ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கல் பயணி வந்து நிறைய பேர் கட்டுறாங்க. அந்த கல் பயணிக்கு வந்து இப்படி புது கலையம் தான் கட்டணும், சுண்ணாம்பு அடிக்காத கலையம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சுண்ணாம்பு அடிச்சிங்கன்னா அந்த பதினி வந்து முறை போடும், ஆனால் கல் பிடிக்கும், ஆனால் விழு விழுன்னு இருக்கும், நமக்கு அது நல்லா இருக்காது. இதுன்னு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதையுமே என்ன பண்ணணும்னா, டெய்லி நீங்கள் கல்லை ஊற்றிட்டு வரீங்க, உடம்புக்கு நல்லது சாப்பிட்றீங்க அப்படின்னா, இந்த மேலே வந்து மண்டைக்குள்ளே இப்படி ஒரு நெட்டு மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு 2 நாளைக்கு ஒரு ஆட்டையோ ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டையோ அந்த உள்ளக்க மண்டி பிடிச்சிருக்கும் தெரியுமா, அதை லைட்டாக க்ளீன் பண்ணி கீழே ஊற்றிட்டு அப்படியே கட்டிட்டு வாங்க. அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கல் பயணி வந்து நல்லாயிருக்கும். டெய்லி நீங்கள் அப்படியே கட்டிட்டு வந்தீங்கன்னா வர வர 4 நாளைக்கு நல்லாயிருக்கும், 5வது நாள் விழு விழுன்னு ஆயிரும். அது கலையை கீழே இறக்கி கழுவுற மாதிரி இருக்கும். நீங்கள் டெய்லியும் நீங்கள் அதை லைட்டாக அப்படியே கிண்டி விட்டு கீழே ஊற்றிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது நிறைய பேர் டவுட் கேட்கிங்க, அதனால் சொன்னோம், பார்த்துக்குங்க. சுண்ணாம்பு அடிக்கிற கலையம் கிடையாது, புது கலையம். புது கலையத்தை வந்து உடனே கட்டிங்கன்னா பதினி குடிச்சு பிசு பிசுன்னு ஆயிரும். ஒரு 2 நாளைக்கு நிறைய தண்ணி ஊற்றி வைக்கணும். தண்ணி எவ்வளோத்துக்குள்ள கலையம் குடிக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரே நல்ல காக்கலையும் தண்ணி வந்துடும். அது போய் ஊற்றி வைங்க. 2 நாளைக்கு நல்லா ஊற்றி வச்சா நல்லா குளிர தண்ணி குடிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பதினி குடிக்காது. ஓகே நண்பர்களே, நன்றி.